அனைவருக்கும் வணக்கம். நான் doctor M S Usha Nandhini, Siddha physician, Lotus women care hospital, இந்தியாவின் முதல் பெண்களுக்கான பிசிஓஎஸ் சித்த மருத்துவமனை, Saibaba colony, Coimbatore, K K Nagar, Chennai. இனியவை இந்த நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டே வரங்க. அந்த வகையில நீர்க்கட்டி இருக்கக்கூடியவங்க Vitamin A சத்து நிறைந்த உணவுகள் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா சீக்கிரம் அந்த பிரச்சனையிலேருந்து விடுபடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ பிசிஓடி, பிசிஓஎஸ் மாதிரியான நீர்க்கட்டி பிரச்சனைக்கு Vitamin A சத்து நிறைந்த உணவுகள் ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். அது எப்படி, Vitamin A சத்து நிறைந்த உணவுகள்லாம் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறோம். பிசிஓடி, பிசிஓஎஸ் பிரச்சனை அப்படின்னு சொன்னாலே நம்ம கண்ணுக்கும் நம்ம ஞாபகத்துக்கும் வரக்கூடிய ஒரு விஷயம் வந்து வீக்கம், உடல் எடை அதிகமா இருக்கிறது. ஸோ இன்ஃப்ளமேஷன் அண்ட் ஒபிசிட்டி, இது ரெண்டையுமே குறைக்கக்கூடிய தன்மை உடையதாக இருக்கிறதா Vitamin A சத்து நிறைந்த உணவுகளாக இருக்கு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஈஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்ட்ரான், தைராய்டு, இந்த மூணு ஹார்மோனல் இம்பேலன்ஸுமே வந்து பிசிஓஎஸ், பிசிஓடியில வரும். இந்த மூணையுமே சரி செய்யக்கூடிய தன்மை உடையதாக இருக்கிறது Vitamin A சத்து நிறைந்த உணவுகளாக இருக்கு. இன்னைக்கு ஆஹ் நிறைய உணவுகள் சொல்லப்பட்டாலும் கூட முக்கியமான ஒரு வைட்டமின், அதாவது vitamin A, D, E, K, B complex எல்லாத்த காட்டிலும் நமக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு தேவையாக இருக்கக்கூடியது Vitamin A சத்து நிறைந்தது அப்படிங்கிறத நம்ம மறக்கக்கூடாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல ஒரு ஆராய்ச்சியில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓவர்ஃப்ளோ இருக்கக்கூடியவங்களுக்கு, அதிகமான மென்ஸ்ட்ரல் பெயின் இருக்கக்கூடியவங்களுக்கு Vitamin A ஊட்டச்சத்தை கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு அந்த பிரச்சனை நல்லா குறையிறதாக அந்த ஆய்வு முடிவு சொல்லுது. அதே மாதிரி கிட்டத்தட்ட sixty to ninety percent periods பெயினையும் ஓவர்ஃப்ளோவையும், அதாவது அதிக இரத்த போக்கையும் குறைக்கக்கூடிய தன்மை உடையதாக இருக்கிறது Vitamin A சத்து நிறைந்த உணவாகத்தான் இருக்கு. இன்னைக்கு தைராய்டு ஹார்மோன் ஆரோக்கியமா இருக்கணும், உங்களுக்கு கருப்பையோடைய உள் சுவர் தடிமன் நல்லபடியா இருக்கணும் அப்படின்னா ஈஸ்ட்ரோஜன் அப்படிங்கிற ஹார்மோனும் இருக்கணும். So thyroid hormone, oestrogen hormone, இது ரெண்டுக்கும் சம்பந்தம் இருக்கு. இந்த ரெண்டினுடைய உற்பத்தியிலையும் பெரிய பங்கு வகிக்கக்கூடிய ஒரு உலோக கனிமம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா செம்பு சத்துன்னு சொல்லக்கூடிய காப்பர் தான்.
இந்த காப்பர் சத்து உங்க உடல்ல நல்லபடியா உற்பத்தி ஆகணும், அது நல்லபடியா யூட்டிலைஸ் ஆகணும், அப்சர்வ் ஆகணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு வைட்டமின் ஏ சத்து நிறைந்த உணவுகள் முக்கியமானதாக இருக்கு. ஸோ காப்பர் சத்து உடல்ல சேர்ந்து தைராய்டு ஹார்மோனும் உங்க ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனையும் பேலன்ஸ் பண்றதுக்கு வைட்டமின் ஏ சத்து தேவை அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ வைட்டமின் ஏ சத்து வந்து நமக்கு நேச்சுரலா ஊட்டச்சத்து குறைபாடுனால மட்டும்தான் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரே ஒரு எக்ஸ்க்ளூடிங் ஃபேக்டர் இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரபணு ரீதியாகவே ஜெனட்டிக்கலாகவே ஒரு முப்பதுல இருந்து நாற்பது சதவீதம் பேருக்கு வைட்டமின் ஏ நம்ம உணவுல எடுத்துக்கிட்டா கூட அதை ஆக்டிவ் ஃபார்ம் ஆஃப் வைட்டமின் ஏவா கன்வெர்ட் பண்ணக்கூடிய தன்மை இருக்காது அப்படிங்கிறது மருத்துவ ஆய்வு. ஸோ அதுல thirty to forty percent members வந்து வைட்டமின் ஏ சத்து நிறைந்த உணவுகளையே சாப்பிட்டா கூட அவங்கனால அதை ப்ராப்பரா கன்வெர்ட் பண்ணிக்க முடியாது, அவங்க உடம்பை ஏத்துக்கிற நிலைக்கு மாத்திக்க முடியாதுங்கிறது மருத்துவ ஆய்வு. ஸோ அவங்களுக்கு என்ன சொல்யூஷன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வைட்டமின் ஏ நிறைந்த one active form of vitamin A எதுல இருக்கோ அந்த சப்ளிமெண்ட்ஸா மருந்து மாத்திரைகளாக எடுத்துக்க வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுறாங்க. மற்றவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரெகுலரா அவங்களோட உணவுல ஏதாவது ஒரு கீரை, குறிப்பா பொன்னாங்கண்ணி கீரை, ஆஹ் கரிசாலை கீரை, கருவேப்பிலை, புதினா, கொத்துமல்லி இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு ரெகுலரா சேர்த்துக்கிட்டே வந்தாங்க அப்படின்னு சொன்னாலே அவங்க வைட்டமின் ஏ சத்து வந்து ஆரோக்கியமானதாக இருக்கும். நிறைய பச்சை காய்கறிகள், கீரைகள் அதிகமா சேர்த்துக்கணும். ஆஹ் பழங்கள் பொறுத்த வரைக்கும் ஆரஞ்சு, ஆப்பிள், கேரட் இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் பழங்கள் அதிகமா எடுத்துக்க பழகிக்கணும். அசைவ புரதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆட்டினுடைய கல்லீரல் உறுப்பு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ரெகுலரா எடுத்துக்கும் பொழுது அவங்களோட வைட்டமின் ஏ லெவல் வந்து நல்லபடியா ஆரோக்கியமானதாக ஆக்டிவ் ஃபார்மாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதை தவிர்த்து கொட்டை வகைகள் எல்லாத்துலேயுமே இருக்கு, வித்துக்கள்ல இருக்கு, குறிப்பா ஃபிளாக் சீட்ஸ்ல அதிகமா இருக்கு, மீன் வகைகள், சிறுமீன் வகைகள் அடிக்கடி ஏத்துக்கிறது ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். இதை தவிர்த்து உங்களுடைய Hormonal Imbalance பொறுத்த மட்டும் இல்ல, வைட்டமின் ஏ சத்தை ரெகுலேட் பண்ணிக்கிறதுக்கு, பீரியட்ஸை ரெகுலரைஸ் பண்ணிக்கிறதுக்கு, தைராய்டு சார்ந்த பிரச்சனை இருக்கக்கூடியவங்களுக்கும் சரி, அடிக்கடி கர்ப்பம் தரிச்சு அது வந்து அபார்ட் ஆயிட்டே இருக்கு, சரியான முறையில கருமுட்டை வளர்ச்சி இல்லாம இருக்கு அப்படின்னு இருந்தாலும் சரி, அவங்க எல்லாத்துக்குமே வைட்டமின் ஏ சத்து நிறைந்த உணவை கண்டிப்பா நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கக்கூடிய உணவு முறைகள்ல கரிசாலை பொடி நார்மலா நம்மளுடைய கடைகள்ல கிடைக்கும், இல்ல நீங்களே வீட்டுல இருக்க வயலோரங்கள்ல பாத்தீங்கன்னா கிடைக்கும். அதை எடுத்துட்டு வந்து நல்ல நிழல் காய்ச்சலா காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்கலாம். அந்த கரிசாலை கீரையோடைய பொடி எடுத்துக்கிட்டு அது கூட வந்து கருவேப்பிலைய வந்து நல்லா நிழல் காய்ச்சலா காய்ச்சி அந்த இலைகளை மட்டும் எடுத்து அதையும் தனியா பொடி பண்ணிக்கோங்க.
ரெண்டுமே சரி பங்கு கலந்து வச்சுக்கோங்க. இது ஒரு ஃபிஃப்டி கிராம் அப்படின்னா கரிசாலை பொடி ஒரு ஃபிஃப்டி கிராம் அப்படின்னா கருவேப்பிலை பொடி ஒரு ஃபிஃப்டி கிராம், ரெண்டையும் ஒன்றா கலந்து வச்சுக்கிட்டு அந்த பவுடர்ல ஒரு ஹாஃப் ஸ்பூன் அல்லது ஒரு ஸ்பூன் வரைக்குமே பார்த்தீங்கன்னா எடுத்து அதை தேன்ல குழைச்சு காலையில வெறும் வயிற்றுல ரெகுலரா எடுத்துக்கிட்டே வாங்க. இப்போ கரிசாலை பொடி நமக்கு நல்லா தெரியும், இரும்பு சத்து நிறைந்தது, அதிகமான கால்சியம் சத்து நிறைந்தது, ஹார்மோன்ஸை பேலன்ஸ் பண்ணும், பிசிஓடி பிசிஓஎஸை கண்ட்ரோல் பண்ணும். அதே சமயம் அதிகமான வைட்டமின் ஏ சத்து நிறைந்ததாகவும் இருக்கு. கருவேப்பிலை பொடி ரெகுலர் பீரியட்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணும், விட்டமின் சி நிறைந்தது, இரும்புச்சத்து நிறைந்தது, அதுவுமே குடல் ஆரோக்கியத்தை சீர்படுத்தக்கூடியதாக இருக்கு. அதுலயும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வைட்டமின் ஏ சத்து நிறைந்ததாக இருக்கு. இதை ரெண்டையும் காலையில வெறும் வயிற்றுல நம்ம தேன்ல குழைச்சு சாப்பிடும் பொழுது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய வைட்டமின் ஏ சத்து மட்டும் கிடையாதுங்க, vitamin A, vitamin D, vitamin C, vitamin K, இது எல்லா சத்துமே பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நமக்கு இந்த ரெண்டு கீரைகள்ல இருந்தும் ஈஸியா கிடைச்சிரும். இதை எடுக்கும் பொழுது இந்த மூலிகை கலவையை தொடர்ச்சியா ஒரு forty eight days morning empty ஸ்டொமக்ல தேன்ல எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னா நம்மளுடைய பிசிஓடி பிசிஓஎஸ் சினைப்பை நீர்க்கட்டி சார்ந்த பிரச்சனைகளை படிப்படியா நம்ம குறைச்சு ஒரு ஆரோக்கியமான மாதாந்திர ருது சுழற்சிக்கு நம்மளை நம்ம உட்படுத்திக்க முடியும். பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.